வெயிலிலும் காணலிலும் காய்ந்து கொண்டு நமக்கும் காவலாக உறுதுணையாக இருக்கக்கூடிய காவலர்களுக்கும் காவலர் சகோதரிகளுக்கும் இங்கே நம்முடைய பேச்சை ஒலிபெருக்கியின் மூலமாக இந்த பகுதியிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய வணிகர்களுக்கும் மற்றும் நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா ரவீந்திரநாத் அவர்களுக்கும் திருமதி சாந்தி தேவி அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினையும் உங்களுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உரித்தாக்கிக் கொள்வதிலே மிக கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நாம் டெங்கு கொசு புழு ஒழிப்பு பணியாளர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கிறோம் என்று அம்மையார் அவர்கள் எனக்கு முன்பதாக பேசிய போது குறிப்பிட்டார்கள். அது எல்லளவும் குறை சொல்ல முடியாத ஒரு நிகழ்வாக தோன்றுகிறது. எனவே அதை நானும் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறேன். இன்றைக்கு டெங்கு காசு கொசுக்காக மட்டும் நாம் போராடவில்லை. கொரோனா காலங்களிலே பல துயரங்களை இன்றைக்கு அனுபவித்திருக்கிறேன். நான் ஒரு வார்டிலே பணிக்காக நியமிக்கப்பட்டிருந்தேன். அப்பொழுது இரண்டு வாரங்கள் கொரோனாவிலே பணியாற்றினேன். அப்பொழுது காலை ஐந்து நான்கு மணிக்கே என் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்காமல் நான் பணிக்கு சென்று விடுவேன். இரவு அவர்களெல்லாம் உறங்கிய பின்பு, என் குழந்தைகள் எல்லாம் உறங்கிய பின்பு வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து யாரிடமும் தலையை காட்டுவதில்லை, ஓடி விடுவது. அது போன்ற கடுமையான ஒரு கொரோனாவில பணியாற்றிருக்கிறேன். ஆனால் அன்றைக்கு கொடுக்கப்பட்ட கொரோனா ஊக்க தொகை என்பது ஒரு ரூபாய் கூட எனக்கு வந்து சேரவில்லை என்பது வியப்பான ஒன்று, கசப்பான ஒன்று, வேதனையான ஒன்று. இதை அரசு ஊழியர்களோ அல்லது அரசு சார்ந்த ஊடகங்களோ இதற்கு கவனிப்பீர்களானால் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உரிய அதிகாரிகளிடத்திலே இவற்றை கொண்டு செல்லுவீர்கள் என்ற நம்பிக்கையிலே இங்கே நான் பேசுகிறேன். அன்பு தோழர்களே, என்னை போன்ற பிஎம்ஓ வீட்டுக்கு பில்லு புடுங்க போனவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க இங்க. தயவு செஞ்சு அந்த பில்லும் மாசம் மாசம் வளர்ந்துக்கினே இருக்குது, மம்முட்டியும் தேஞ்சிக்கினே இருக்குது, கையும் வலிச்சுக்கினே இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மேடம் சொன்னாங்க, நாம வந்து வெளிப்படையா பேசினா அதை வந்து நமக்கே தெரியாத உளவாளிகள் நம்ம கூடவே ஒரு சிலர் இருக்கிறாங்க. உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இரு கரம் கூப்பி உங்கள் பாதங்களில் சரண் அடைந்து செவி சாய்த்து கேட்கிறேன். அது போன்ற இழிவான ஒரு வேலையை செய்யாதீங்க. வெளியாள் கூட நமக்கு துரோகம் பண்ணலாம், இவன் துரோகம் பண்ணுவான்ற ஒரு நமக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கும், ஒரு சந்தேக குணம் இருக்கும், அவனை கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம கூடவே இது பண்ணாதீங்க, அது பெரும் பாவம். எனவே தோழர்களை முடிஞ்ச வரைக்கும் அது மாதிரி அவன் பணிகள் சொன்னா அதை வந்து நீங்களே அவாய்ட் பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் அவங்களே நினைச்சுக்குவாங்க, இவனுங்களை எப்படி சொன்னாலும் வரமாட்டானுங்க, அவனுங்களை விட்டு நம்ம வேற ஆளை பார்த்துக்குவோம். அப்படியே போனாலும் ஒண்ணும் பாதிமா செய்யுங்க, உருப்படியா செய்யாதீங்க. நூறு பில்லு இருந்ததுன்னா நாற்பது பில்லை மட்டும் வெட்டுங்க.
மீதி அறுபது புல்ல விட்டுடுங்க. அடுத்த மாசம் வேலை இருக்குன்னு கூப்பிடுவாங்க, அப்ப இருபது பில்லை மட்டும் வெட்டுங்க, நாற்பது புல்ல விட்டுடுங்க. இதே மாதிரி பண்ணீங்கன்னா உங்களை கூப்பிட மாட்டாங்க நிச்சயமா. சண்டைக்கு வருவாங்க தான், நாம பார்க்காத சண்டையா, ஏரியாவில் நம்ம வாங்காத திட்டா, நீ வந்தா தான் எங்க வீட்டுல சுத்தமா இருக்குமாப்பா, நீ வரலனாலும் சுத்தமா இருக்கும் அப்படின்னு சொன்னவங்களாம் நான் பார்த்துருக்கிறேன். என்னை முன்ன விட்டு பின்னாடி கலலாட்சியவங்கெல்லாம் கேட்டுருக்கிறேன். என்ன பண்றது, பதினஞ்சு வருஷமா வேலைக்கு வந்துட்டேன். அதாவது எங்க ஊர்ல போய் ஏமா இந்த பார்ல தண்ணி இருக்குது, இதை கொஞ்சம் கவுத்து விடுங்கன்னு நான் சொன்னேன். ஆமாப்பா பார்ல கவுத்துட்டு போயிடு, எங்க ஊர்ல உப்பு காய்ச்சி குளத்துல கொண்டா தண்ணி இருக்குது, அத்தை போய் சாய்ச்சிட்டு வாயான். எங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட் பாவம், ரிட்டையர்மெண்ட் ஆக போற வயசு, அழுகுற கொடுமை. சுப்பையா வந்திருப்பா, அவன் அடுத்து வீட்டை தூக்கும் போய் வேற இடத்துல வைக்க சொல்லுவான், ஈசிஆர் ரோட்ல வந்துரு இட்டும் போயிட்டாரு. இது மாதிரி கொடுமையெல்லாம் நடக்குது. நிச்சயமா எல்லாருக்கும் நடந்திருக்கும்னு நான் நம்புறேன். பொறுத்துக்குங்க. ஏன்னா எங்கேயாவது ஒரு டெங்கு கொசு கடிச்சு ஒரு குழந்தையோ அல்ல ஒரு ஒரு வாழ வேண்டிய ஒரு நபரோ உயிரிழந்தும் போது அதை நினைக்கும் போது ஐயோ அப்படின்னு நமக்கு மனசு வந்து ஏங்குது. ஏன்னா டெங்கு கொசுவால நம்ம பார்க்குற அந்த வேலையின் மூலமாக இவங்க வந்து சாகுறாங்க, அவங்களுடைய உயிரை நம்ம காப்பாற்ற முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம். அதனால அதெல்லாம் பொறுத்துங்க, ஆஹ் அதெல்லாம் பொறுத்துக்குன்னு பணி செய்யுங்க. பொதுமக்கள் வந்து நம்மளை தூற்றுவாங்க தான். ஒரு போராளி வந்து போராடுகிறான், அவன் போராட்டம் வந்து வெற்றி அடைகிற வரையில் அவன் தூற்ற.